மயிலாடுதுறை அருகே பள்ளி மாணவர்கள் சென்ற பேருந்தை மதுபோதையில் தாக்கிய விவகாரத்தில் கைதான இளைஞர் மன்னிப்பு கேட்டுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே அரசலங்குடி சாலையில் கடந்த ஏழாம் தேதி இரு தரப்பினரிடையே தகராறு ஏற்பட்டு உள்ளது. அப்போது பள்ளி வாகன ஓட்டுநரை வழிவிடக்கூடாது என கூறி ஹரிஹரன் அடித்ததால் மதுபோதையில் இருந்த மூன்று இளைஞர்கள் பேருந்தை கல்லால் தாக்கினர். இதை கண்ட பள்ளி மாணவர்கள் அச்சமடைந்த வீடியோ இணையத்தில் வைரலானது. இந்த சம்பவம் தொடர்பாக பள்ளி வாகன ஓட்டுநர் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டது பூதலூரைச் சேர்ந்த ஆகாஷ், கபிலன், தாமரை செல்வன் என தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மூன்று பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் தாமரை செல்வனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். பூதலூர் பகுதியில் பதுங்கியிருந்த ஆகாஷ், கபிலன் ஆகியோரை கைது செய்தபோது தப்பியோட முயன்ற ஆகாஷ் நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் அவருக்கு கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இந்நிலையில் கையில் மாவுக்கட்டுடன் ஆகாஷ் மன்னிப்பு கேட்ட வீடியோவை காவல்துறையினர் வெளியிட்டனர்.